அனைவருக்கும் வணக்கம். நாலடியார் அறத்துப்பால் இல்லறவியல் அதிகாரம் எட்டு பொறையுடைமை. மற்றவர் செய்யும் தீமைகளைப் பொறுத்தல். பாடல் எண் எழுபத்தி ஒன்று. கோதை அருவி குளிர்வரை நன்னாட பேதையோடு யாதும் உரையற்க பேதை உரைப்பிற் சிதைந்துரைக்கும் ஒல்லும் வகையான் வழுக்கிக் கழிதலே நன்று. கோதை அருவி குளிர்வரை நன்னாட பேதையோடு யாதும் உரையற்க பேதை உரைப்பிற் சிதைந்துரைக்கும் ஒல்லும் வகையான் வழுக்கிக் கழிதலே நன்று. மாலை போன்ற அருவிகளை உடைய குளிர்ச்சி பொருந்திய மலைநாட்டுத் தலைவனே, அறிவில்லாதவனிடம் எதையும் சொல்ல வேண்டாம். அவனிடம் எதையாவது சொன்னால் மாறுபட்டு கடுஞ்சொல் கூறுவான். முடிந்தவரையில் அப்பேதையிடமிருந்து தப்பித்து விடுதல் நல்லது. மாலை போன்ற அருவிகளையுடைய குளிர்ச்சி பொருந்திய மலைநாட்டுத் தலைவனே, அறிவில்லாதவனிடம் எதையும் சொல்ல வேண்டாம். அவனிடம் எதையாவது சொன்னால் மாறுபட்டு கடுஞ்சொல் கூறுவான். முடிந்தவரையில் அப்பேதையிடமிருந்து தப்பித்து விடுதல் நல்லது. நன்றி, வணக்கம்.